இந்த ஓர் ஒரு இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓர் என்பது நிலைமொழியாக வந்தால் வருமொழி வந்து உயிரெழுத்தில் வரும். ஓர் ஆடு, ஓர் ஊர், ஓர் ஏணி அப்படின்னு ஓர் என்று நிலைமொழியில் வந்து வருமொழியில் உயிரெழுத்து வந்தால் ஓர்னு எழுதணும். ஒரு அப்படின்னா நிலைமொழி வந்து ஒருன்னு வந்தால் வருமொழி வந்து உயிர்மெய் எழுத்தில் ஆரம்பிக்கும். இப்போ கப்பல், கா அப்படிங்கிறது இக்கு கூட்டல் ஆ, உயிரும் மெய்யும் இருக்குது. அதுபோல் தம்பி, இத்து கூட்டல் ஆ இல்லையா? இத்து கூட்டல் ஆ அப்படிங்கிறது தான் உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் தா. அப்போது நிலைமொழி இறுதியில் நிலைமொழியினுடைய நிலைமொழி வந்து ஒருன்னு இருந்தால் வருமொழி வந்து உயிர்மெய் எழுத்தில் ஆரம்பிக்கும். நிலைமொழி ஓருன்னு வந்தால் வருமொழியெல்லாம் உயிரெழுத்தில் ஆரம்பிக்கும். அவ்வளோதான். நன்றி.